வணக்கம் நண்பர்களே, AstroViz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். உங்களோட முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro.viztamil@gmail.com என்ற இமெயில் முகவரிக்கு உங்களோட பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர்களை அனுப்பி வைக்கவும். நீங்கள் அனுப்பும் தகவல்கள் சரியான தகவல்களாக இருக்கட்டும். சுமார் 60 முதல் 70 பக்கங்கள் கொண்ட உங்களோட தனிப்பட்ட முழு வாழ்க்கை ஜாதகம் தமிழ் அல்லது இங்கிலீஷில் உங்களுக்கு PDF வடிவில் அனுப்பி வைக்கப்படும். 2065 2070 வருஷம் வரைக்கும் உங்களோட தசா புத்தி, படிப்பு, வேலை, திருமணம், வியாபாரம், தொழில், பிள்ளைகள், பரிகாரங்கள், போக வேண்டிய கோவில்கள் என எல்லா விவரங்களும் மிக எளிமையாக புரியும்படி இருக்குங்க. நீங்களே உங்களோட வாழ்க்கை ஜாதகத்தை படித்து தெரிந்து கொள்ளலாம். இதற்கு குறைவான கட்டணம் அப்படின்றது இருக்குது. என்னுடைய மெயில் ஐடி இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரங்க, நண்பர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய பர்சனல் நம்பர் 9840182592 இந்த நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகத்தை நான் அனுப்பி வைக்கிறேன். வணக்கம் நண்பர்களே, AstroViz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு தனுசு ராசியின் 10 அறிந்தும் அறியாத ரகசியம் விஷயங்கள். நம்மளோட ஞானிகள், ரிஷி சித்தர்கள் பல்லாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே சூரியனை மையமாக வச்சு 9 கிரகங்கள், 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள் அப்படின்னு பிரித்து வச்சுருக்காங்க. இந்த ஜோதிட கணக்கு அப்படின்றது பார்த்திங்கன்னா அன்னைக்கு எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னு யோசிச்சாவே நமக்கே தலை சுத்துங்க. அவ்வளோ பெரிய கடல் இந்த ஜோதிடம். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு அப்படின்னு சொல்வதை போல தான் இந்த ஜோதிட கலை. கற்றவருக்கும் கற்பவருக்கும் தினம் தினமே புது புது பாடம் அப்படின்றது அமையுங்க. இப்போ இந்த காலச்சக்கரத்தின் 12 ராசி வீடுகள், அதில் பாக்யஸ்தானமான 9வது இடம் தனுசு ராசி. தனுசு ராசியின் அதிபதி குரு பகவான். தனுசு ராசியின் நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தா மூலம் 4 பாதங்கள், பூராட நட்சத்திரம் 4 பாதங்கள், உத்திராடம் 1 பாதம் மட்டும். இன்னொன்று, இந்த காலச்சக்கரத்தின் விதிப்படி தனுசு ராசி அப்படின்றது பார்த்திங்கன்னா தந்தை ஸ்தானம். இப்போ புரியுதா? தனுசு ராசியில் பிறந்தவங்க எப்பவுமே ஏதோ ஒரு கமிட்மெண்ட்டோடவே இருப்பாங்க. ஏன்னா தந்தையாக விளங்கும் ராசி இந்த தனுசு ராசி. அதே போல் பஞ்சபூதங்களில் தனுசு ராசி அப்படின்றது பார்த்திங்கன்னா நெருப்பு ராசிங்க. சரி, இப்போ நாம் அந்த 10 அறிந்தும் அறியாத விஷயத்துக்கு வரலாம். முதல் விஷயம், தனுசு ராசியில் பிறந்தவங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வசதியான வீட்டில் தான் பிறப்பாங்க. அதாவது கார், பங்களா இருக்கிற வீட்டில் தான் பிறப்பாங்க அப்படின்னு அர்த்தம் இல்லை. அப்படியும் பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதே போல் அப்பர் மிடில் கிளாஸ்லேயும் பிறப்பாங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப ஏழ்மையான வீட்டில் தனுசு ராசி நண்பர்கள் பிறப்பது ரொம்ப ரொம்ப ரேருங்க. அதுவும் பார்த்திங்கன்னா அவங்களோட பூர்வ பாவத்தை பொறுத்தே அது அமையும். ஆனால் அது ரொம்ப ரொம்ப ரேர். ஏன்னா தனுசு ராசியில் பிறப்பதே பூர்வ புண்ணியம் இருந்தால் மட்டும்தான் முடியும். அப்படி ஈஸ்வரனுக்கு மிக நெருக்கமான ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசி. எல்லா தேவகணங்களுக்கும் பிடித்தமான ராசியும் தனுசு ராசி தான். ரெண்டாவது, ராசிகளிலேயே ஆயுதம் ஏந்திய ஒரே ராசி தனுசு ராசி தாங்க. அதனால தான் தனுசு ராசி நண்பர்கள் எப்போவுமே ஒரு விழிப்புணர்வோடவே இருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப மௌனமாகவும் இருப்பாங்க, ரொம்ப சாதுவாகவும் தெரிவாங்க. ஆனால் சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்ற அளவுக்கு அவங்களுக்கு கோபம் வந்துச்சுன்னா அவங்களால கண்ட்ரோலே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு ஒரு உக்ரமான குணம் கொண்டவர்களாகவும் தனுசு ராசிக்காரர்கள் இருப்பாங்க. அதே போல் தலைமை தாங்கும் பண்பும் தனுசு ராசி நண்பர்கள்கிட்ட அதிகமாகவே இருக்குங்க. பொதுவாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு நண்பர்கள், அதாவது ஃப்ரெண்ட்ஸு வந்துட்டு அதிகமாக இருப்பாங்க. ஸோ சுற்றி எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸு நண்பர்கள் இருந்தாலும் தனுசு ராசியில் பிறந்தவங்க தனித்தன்மையோடு, திறமையோடும் மதிப்போடும் ஜொலிப்பாங்க. இது அவங்களோட ஸ்பெஷல். பேச்சாற்றல் மிக்கவர்கள் தனுசு ராசி நண்பர்கள். எதிலும் தெளிவான பேச்சும் கனிவான வார்த்தைகளையும் யூஸ் பண்ணக்கூடியவங்க இந்த தனுசு ராசி நண்பர்கள். கலைகளில் ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். அதே போல் ரசிப்புத்தன்மை அப்படின்றது பார்த்திங்கன்னா இவங்கக்கிட்ட அளவுக்கு அதிகமாகவே இருக்குங்க. இந்த தனுசு ராசி நண்பர்கள் பார்த்திங்கன்னா கலா ரசிகர்கள் அப்படின்னே சொல்லலாம். பல கலைகளை கற்றும் வைத்திருப்பார்கள் இந்த தனுசு ராசி நண்பர்கள். மூன்றாவது, தனுசு ராசிக்கு அதிபதி அப்படின்னா குரு பகவான். குரு அப்படின்னாவே தனக்காரகன். அந்த தனக்காரகன் வீட்டில், அதாவது தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு பார்த்திங்கன்னா பணத்தேடல் அப்படின்றது இருக்குங்க. ஆனால் அதை சேமிக்கும் திறன் அப்படின்றது இருக்காது. ஸோ இவங்களுக்கு பணம் எவ்வளோ வருதோ அந்த அளவுக்கு செலவும் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ பணம் அதிகமாக இருந்துச்சுன்னா அதிக செலவு, குறைவாக இருந்துச்சுன்னா குறைந்த செலவு. பட் சேமிப்புன்றது இல்லாமல் இவங்க செலவே பண்ணிகிட்டு இருப்பாங்க. சேமிப்பு மட்டும் இருந்தால் மிகப்பெரிய செல்வந்தராக மாறும் பாக்கியம் தனுசு ராசி நண்பர்களுக்கு இருக்குது. இதை மனசில் வச்சுக்கோங்க. நாலாவது, தனுசு ராசி நண்பர்கள் ஒருபோதும் போதைக்கு அடிமையாக கூடாது. அதாவது போதை பழக்கம் வருது இல்லைங்களா, குடி பழக்கமாக மற்றது நிறைய இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கு அடிமையாகக்கூடாது. அதிலும் மூலம் நட்சத்திரம் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்க போதை பழக்கம் பக்கமே போகக்கூடாதுங்க. அப்படி ஒருவேளை அந்த பழக்கத்துக்கு அடிமையாகிட்டா அதிலிருந்து விடுபட நிச்சயம் பரமேஸ்வரனால் மட்டும்தான் முடியும், சாத்தியமாகும். அப்படி அந்த பழக்கங்களில் சிக்கியிருந்தால் மன வலிமையோடு அந்த மாதிரி பழக்கங்கள் இருந்து வெளிவர செவ்வாய் வியாழக்கிழமைகளில் சிவன் கோயிலுக்கு போயிட்டு ஒரு மணி நேரம் மனதை அந்த ஈசன் மேலே ஒருமுகப்படுத்தி தியானம் செய்வது நல்ல பலன்களை கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் உங்களோட அந்த கெடு பழக்கத்திலிருந்து வெளிவரலாம். ஐந்தாவது விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயங்க. தனுசு ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு துணையாக, குருவாக, அம்மை அப்பனாக ஒரு தெய்வம் அப்படின்னு இருக்குன்னா அது திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரன் தான். அதே போல் உங்கள் குலதெய்வத்தை வணங்குவதை நீங்கள் மறந்துடக்கூடாது. உங்கள் குலதெய்வத்துக்கு அடுத்தபடியாக திருவண்ணாமலை அண்ணாமலையான மறக்கவே கூடாதுங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனைகள், எந்த விதமான மனவலிகள், தோல்விகள், உடல் உபாதைகள் அப்படின்னு எது இருந்தாலும் சரிங்க, மனம் முழுக்க அந்த அண்ணாமலையானை நினச்சி நம்பிக்கையோடு அவரை பிரார்த்தனை பண்ணுங்க, வழிபடுங்க. உங்கள் பிரச்சனைகள் நிச்சயம் குறையும், விலகும். சந்தோஷமோ கஷ்டமோ எந்த சமயத்திலும் அந்த அருணாச்சலேஸ்வரனை மனதில் வைத்து செயல்பட்டால் தனுசு ராசி நண்பர்களுக்கு எதிலும் வெற்றி தான் நிச்சயம். ஆறாவது விஷயம், பொதுவாகவே தனுசு ராசி நண்பர்களுக்கு பிறருக்கு உதவும் மனப்பான்மை ரொம்பவுமே அதிகங்க. அதுவும் குழந்தைகள், வயது மூத்தவர்கள் அப்படின்னா மனம் உருகி அவங்களுக்கு உதவி செய்வாங்க. இதில் தப்பே இல்லை. இருந்தாலும் தனக்கு மிஞ்சி தான் தானம் தர்மம் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சிக்கணுங்க. ஸோ அதன்படி செயல்பட்டால் ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை நீங்கள் எப்பவுமே மனசில் வச்சுக்கணும். ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். தனுசு ராசி நண்பர்கள் வந்து ஒரு மளிகை கடைக்கு ஏதோ ஒரு பொருள் வாங்க போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு 500 ரூபாய் அந்த கடைக்காரர்கிட்ட கொடுக்குறாங்க. கடைக்காரர் அந்த மளிகை சாமானெல்லாம் பேக் பண்ணி கொடுத்துட்டு பேலன்ஸு உங்கள்கிட்ட கொடுக்குறாரு. நீங்கள் அதை வாங்கி அப்படியே பேக்கெட்டில் போட்டு வண்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு போவீங்களா? இல்லை பருப்பு எவ்வளோ, சர்க்கரை கிலோ எவ்வளோன்னு கேட்டு கடைக்காரர்கிட்ட கணக்கு கேட்டு அப்புறம் அவர் கொடுத்த பேலன்ஸை செக் பண்ணிட்டு அப்புறம் அதை பேக்கெட்டில் போடுவீங்களா? இதை நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரியும் நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு. அதை தான் நீங்கள் மாற்றிக்கணும்.
ஏழாவது விஷயம், எங்கும் எதிலும் திறமையாக செயல்படும் தனுசு ராசி நண்பர்களே, ஏற்கனவே நான் சொன்னது போல நீங்கள் ஒரு யுத்த ராசியாக இருந்து எப்பவுமே அலர்ட்டாக இருந்தாலும் சோம்பல் அப்படின்றது உங்களை தொடரும். அந்த சோம்பலை ஓவர் கம் பண்ணி நீங்கள் உங்கள் வெற்றியை சாதிக்க வேண்டிய அவசியம் அப்படின்றது ரொம்ப முக்கியங்க. ஒரு வேலையை எடுத்தால் அதை முழுமையாக செய்யக்கூடிய அற்புதமான திறன் அப்படின்றது உங்களுக்கு பிறவியிலே இருக்குது. ஆனாலும் சோம்பல் வழப்பட்டு நேரத்தை வீணடிக்காமல் ஒரே மூச்சாக செயல்களை செய்தால் வெற்றிகள் உங்களுக்கு குவியும். எட்டாவது விஷயம், என் தனுசு ராசி நண்பர்களே, பணத்து மேல் ஆசை வையுங்கள். செலவு செய்யாத பணம் அப்படின்றது புதுசாக சம்பாதிச்ச பணத்தோடு சமம்ங்க. கையில் காசு இருந்துச்சுன்னா தனுசு ராசி நண்பர்கள் தாம் தூம்னு செலவு செய்வாங்க. இது உலக அறிஞ்ச விஷயம்தான். ஆனால் அதை சேமித்து பாதுகாத்து வையுங்கள். நிச்சயம் அந்த பணம் உங்கள் கஷ்ட காலத்தில் பெரும் உதவியாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் பணம் சேமிப்பு தொடர்ந்தால் கஷ்டகாலம் அப்படின்றதே வரப்போகிறதே இல்லைங்க. அது உண்மைதானே. அதே போல் மற்றவங்க கஷ்டத்தை உங்கள் கஷ்டம் போல என்னும் தெய்வீக குணம் படைத்த தனுசு ராசி நண்பர்களே, பிறருக்கு உதவி செய்தால் ஆண்டவனின் அருள் ஆசிகள் கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்துக்காகவும் நேரத்தை ஒதுக்கி அவங்களோடு அந்த டைமை ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. இனி ஒன்பதாவது விஷயம், தனுசு ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் 100க்கு 90% நீங்கள் சொந்த ஊரில் இருக்க மாட்டீங்க. அதாவது படிப்பு, வேலை, தொழில், வியாபாரம்னு நீங்கள் உங்கள் சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூரில் தான் இருப்பீங்க. அதே மாதிரி மொழிகள் அப்படின்னா ஒரு 2-3 மொழிகள் உங்களுக்கு ரொம்ப சரளமாகவே வரும். அந்த திறனும் உங்ககிட்ட இருக்கும். அப்படி வெளியூரில் இருக்கும் தனுசு ராசி நண்பர்களே, முடிந்தவரை வருஷத்துக்கு ஒரு முறையாவது உங்கள் ஊருக்கு போயிட்டு உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு, அதாவது குடும்பத்தோடு போயிட்டு வழிபட்டு வருவது ரொம்பவும் நல்லதுங்க. குலதெய்வம் வழிவிட்டாதான் இஷ்ட தெய்வமும் உங்களுக்கு உதவ முன்வரும். ஸோ குலதெய்வ வழிபாடை கட்டாயம் செய்யுங்க. சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூரில் இருக்கிற தனுசு ராசி நண்பர்கள் கமெண்ட் பாக்ஸில் உங்களோட சொந்த ஊரும் இப்போ நீங்கள் இருக்கிற ஊரும் டைப் பண்ணி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ பேர் இருக்கீங்க அப்படின்றத பார்க்கலாம். இல்லை சொந்த ஊர்லேயே இருக்கேன் அப்படின்னா அதையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் எவ்வளோ ரேஷியோ அப்படின்றது பார்க்கலாமுங்க.
கடைசியாக 10வது விஷயம், தனுசு ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு ஆலோசனை கொடுப்பது, அதாவது ஐடியாஸ் கொடுப்பது என்பது கை வந்த கலையாக இருக்குங்க. யாரோ ஒரு ஃப்ரெண்டோ இல்லை சொந்தக்காரரோ ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான்னு இருக்காங்க, பிஸ்னஸ் ஐடியாஸ் எதுனா இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரே நேரத்தில் 10 சூப்பரான பிஸ்னஸ் ஐடியாவை கொடுப்பீங்க. அதே போல் யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு பிரச்சனை இதுலேருந்து வெளியே வருவது எப்படி அப்படின்னு யாராவது ஹெல்ப்புன்னு உங்ககிட்ட கேட்டால் அதுக்கு இமீடியட்டாக ஒரு 10 ஐடியா இல்லை ஒரு 10 சொல்யூஷன் கொடுப்பீங்க. சொல்லப்போனால் மற்றவங்க உங்களை பார்த்து ஆச்சரியம் படும் அளவுக்கு சூப்பரான சொல்யூஷன் கொடுப்பீங்க. ஆனால் அதுவே உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அதை சமாளிக்கணும் அப்படின்னா நீங்கள் சுத்தமாக ஸ்டக் ஆகிடுவீங்க. உங்கள் மைண்டில் எதுவுமே ஓடாது, அப்படியே சுத்தமாக கம்ப்ளீட்டாக பிளாங்க் ஆகிடுவீங்க. இந்த மாதிரி பல தனுசு ராசி நண்பர்களுக்கு நடந்திருக்குங்க. அந்த மாதிரியான சமயத்தில் என்ன செய்யணும் அப்படின்னா தட்சிணாமூர்த்தி சுவாமியை மனதில் நினைத்து ஒரு 10 நிமிஷம் மௌனமாக உட்கார்ந்து பிரார்த்தனை செஞ்சால் போதுங்க. உங்கள் விஷயத்துக்கான உங்களோட பிரச்சனைக்கான சொல்யூஷன் அல்லது ஐடியா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கே அந்த ரிசல்ட்டெல்லாம் புரிய வரும், தெரிய வரும். என் அன்பு தனுசு ராசி நண்பர்களே, சொந்தங்களே, முடிந்தவரை வியாழக்கிழமைகளில் நான்வெஜ் சாப்பிடுவதை விட்டுடுங்க. முடிந்தால் அன்றைக்கி ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு, அந்த உங்கள் ஏரியாலே கோயிலுங்க இருக்கும் இல்லையா, ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரலாம். ஒருவேளை அது சிவன் கோயிலாக இருந்துச்சுன்னா ரொம்ப சிறப்புங்க, ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், ரிலேட்டிவ்ஸ்க்கு வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் மூலிமா ஷேர் பண்ணுங்கள்.
என்கிட்ட நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro.viztamil@gmail.com அப்படின்ற முகவரிக்கு உங்களுடைய பெயர், பிறந்த நாள், பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர் இதை அனுப்பி வைங்க. வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய நம்பர் 9840182592 இந்த நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. வாட்ஸ்அப் மூலமாகவே நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை பெற்றுக்கொள்ளலாம். நம்ம AstroViz channel WhatsApp குரூப்பில் இணையணும் அப்படின்னு விரும்புகிற நண்பர்கள் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் தரேன். நீங்கள் அந்த லிங்கை வச்சுட்டீங்க நம்ம குரூப்பில் இணைஞ்சிக்கலாம். இதுவரையில் AstroViz சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் ப்ளீஸ் AstroViz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Thank you.